அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நமக்கு எவ்வளவு மருத்துவம் செய்தாலும் சில சமயங்களில் நோய் தீராது, அதன் வீரியமும் குறையாது. இதற்கு தேய்பிரையில், அதாவது பௌர்ணமிக்கு பின்பு வரும் 15 நாட்கள், அந்த நாட்களில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வைத்தியநாத அஷ்டகம் என்ற சிவசோஸ்திரத்தை 12 முறை படிக்கலாம். இல்லை என்றால் தன்வந்திரி மூல மந்திரத்தை 60 முறை ஜெபித்து வர நோயின் வீரியம் படிப்படியாக குறைந்து விலகும். இன்னும் சிலருக்கு இன்ன நோய் என்றே தெரியாமல் தவிப்பார்கள். அதற்கு தினமும் அவர்கள் செவ்வாய் ஹோரையில் திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப்பதிகம் படித்து வந்தால் எந்த விதமான நோய் என்று கண்டுபிடிக்கப்பட்டு வைத்தியம் செய்து குணமாக்க இயலும். நூதனமான நோய்களும் மனநிலை பாதிப்பு நோய்களும் குணமாகும். மலை பிரதேசங்களில் ஓடக்கூடிய சுத்தமான ஆற்று நீர் அல்லது நீர்வீழ்ச்சிகளில் உள்ள நீரை எடுத்து வந்து ஒரு நாளில் ஆலயத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வந்தால் நாம் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்றுப்பதிகம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரனான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே, வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். தன்வந்திரி பகவான் மூலமந்திரம்.
ஓம் நமோ பகவதே மகாசுதர்சன வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசஹஸ்தாய சர்வபயவிநாசனாய சர்வரோகநிவாரணாய த்ரைலோக்யபதயே த்ரைலோக்யநிதயே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூப ஸ்ரீ தன்வந்திரி ஸ்வரூப ஸ்ரீ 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 ஔஷத சக்கரநாராயணாய ஸ்வாஹா. இதை ஒரு நாளைக்கு 108 தடவை பாராயணம் செய்து வந்தால் எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் அந்த நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.